Sivaganga மாவட்டம் அஇஅதிமுக கள ஆய்வுக் கூட்டம் நடைபெறுவது குறித்த கழக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தமிழகம் முழுவதும் அஇஅதிமுக சார்பில் தொண்டர்களுக்கு உறுப்பினர் உரிமை சீட்டு முழுமையாக வழங்கப்பட்டதா, பூத் கமிட்டி அமைத்து உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டார்களா என்பது குறித்த கள ஆய்வு செய்ய தலைமை கழக நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அதன் அடிப்படையில் கள ஆய்வு செய்ய வருகின்ற நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சிவகங்கையில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்தில் நிர்வாகிகள் கலந்து கொள்வது குறித்தும் ஆலோசனைக் கூட்டத்தை சிறப்பாக நடத்துவது சம்பந்தமாக மாவட்ட கழக செயலாளர் பி ஆர் செந்தில்நாதன் எம்எல்ஏ தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் பாஸ்கரன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் உமாதேவன், குணசேகரன், கற்பகம், இளங்கோ நாகராஜன், நகர செயலாளர் ராஜா, மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் இளங்கோவன் மற்றும் ஏராளமான ஒன்றிய நகர கழக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.
மாவட்ட கழகத்தினுடைய இணைச் செயலாளர் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் சகோதரி கற்பகம் இளங்கோ அவர்களே, அண்ணன் குணசேகரன் அவர்களே, அண்ணன் நாகராஜன் அவர்களே, கலந்து கொண்டிருக்கக்கூடிய இருக்கக்கூடிய நிர்வாகிகள், உங்கள் அத்துணை பேருக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பாக அன்பான வணக்கத்தினை முதற்கண் உரித்தாக்கிக் கொள்கிறேன். கூட்டியிருந்தார்கள். அதில் பல்வேறு கழகத்தினுடைய சீர்திருத்த நடவடிக்கைகளை இந்த இயக்கம் எதிர்காலத்தில் அதிமுக என்ற மாபெரும் இயக்கம், புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் என்ன சொன்னார்களோ, இன்னும் நூறாண்டு காலம் இந்த இயக்கம் தொடர்ந்து மக்கள் பணியாற்றும், ஆயிரம் ஆயிரம் ஆண்டு காலம் இந்த இயக்கம் அதிமுக என்ற இயக்கம் ஆட்சி கட்டிலே அமர்ந்து கொண்டே இருக்கும் என்று அம்மா அவர்கள் சட்டமன்றத்திலே சூளுரைத்ததை நிலைநாட்டுகின்ற வகையிலே நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் பல்வேறு சீர்திருத்த நடவடிக்கைகளை சொல்லி உங்களிடம் சொல்லி அதை செயல்படுத்துகிறார். அது ஆய்வு செய்கின்ற கூட்டம். அந்த கூட்டத்திலே குறிப்பாக ஒன்றிய செயலாளர்கள், நகர்கழக செயலாளர், பேரூர் கழக செயலாளர்கள், சார்பணியினுடைய மாவட்ட செயலாளர்கள் அவர்கள் இடுகின்ற உங்களுடைய எதிர்கட்சியில நீங்கள் விடுகின்ற படுகின்ற அவர் கீழே இருபது பூத்ததி இருக்கு. வார்டு செயலாளரும் வார்டிலே ஒன்பது பேர் தான் இருப்பாங்க. வார்டு செயலாளர் மட்டும்தான் எல்லாம் கரெக்டா உட்கார்ந்து மெனக்கட்டு சரியா எழுதி வாங்கிடுவாங்க. தொலைபேசி எண்கள் சரியாக இருக்கப்பட வேண்டும். சமீப காலத்துல ஒரு இடையூறு பண்ணிட்டாங்க. இது வந்து தனிநபர் யாரும் போட முடியாது, ஒரு ரிஜிஸ்டர் பண்ணப்பட்ட கம்பெனியின் மூலமாக தான் இதை போட வேண்டும். சரி, நம்மளால கான்ட்ராக்டர்ல முடிச்சு பண்ணா அவங்க இண்டிவிஜுவல்ல பேர் வச்சிருக்கிறாங்க, யாரும் கம்பெனி இல்லை. இப்ப சேவியர் கம்பெனி வச்சிருக்கிறதா கேள்விப்பட்டு நீங்க அவன் கம்பெனி வேற போட்டு விடுறது. வேற யாராவது கம்பெனி நம்மளோட கம்பெனியா அப்ப சேர்ந்தாலே மாத்தி மாத்தி போடுறது. பட் சிஎஸ்டிக்கு வரணுங்கிறக்காண்டி அதை பண்ணி விட்டாங்க.
சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. எல்லா விவரங்களையும் எப்படி எப்படி.
சொன்னார்கள். இங்கே சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கும் கற்பூர இளங்கோ அவர்களே, கூத்தக்குடி உமாதா.
ஒவ்வொரு பூத்துக்கும் ஒரு தனி கிளைக்கழகம் அமைக்கப்பட வேண்டும். நீங்க கட்சியினுடைய அமைப்பு தேர்தலில் உள்ள கிளைக்கழகம் எப்பொழுதும் போல உண்டு. ஒவ்வொரு ஊருக்கும் கிராமத்திற்கும் கிளைக்கழகம் போட்டுக் கொள்வாங்க, அது உண்டு. அது இன்னும் ஒரு சில மாதங்களிலே அமைப்பு தேர்தல் நம்முடைய அமைப்பு தேர்தல் பொதுச் செயலாளர் அறிவிப்பாங்க, அது நடக்கும். வார்டு கழகத்தில் வட்டக்கழகத்தினுடைய நகரத்தை பொறுத்தவரை வட்டக்கழகம், வட்டக்கழக செயலாளருடைய அஹ்,